எண்ணாகமம் 6வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை கொடுக்கிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வருடம் ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் நீங்கள் ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று காத்திருக்கலாம். ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அவர் ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, உங்களை காக்கவும் தேவன் கிருபை செய்கிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எந்தெந்த காரியத்திலே ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களுடைய ஜெபம் வீணாய் போவதே இல்லை. உங்களுடைய காத்திருப்பு வீணாய் போவதே இல்லை. நீங்கள் தேவனுக்காய் ஒவ்வொரு நாளும் அமர்ந்திருந்தது, தேவனுடைய சந்நிதியிலே உட்கார்ந்தது ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் பெருக்கத்தை பார்ப்பீர்கள், நீங்கள் உயர்வீர்கள், நீங்கள் மேன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். மனுஷனுடைய கிரியைகள் உங்களை தொடாதபடி, மனுஷனுடைய தடைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளாதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாக்க போகிறார்.